நம்ம இலக்கியா சிறைகளை நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் இன்டர்வியூக்கு போன இடத்துல ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து உண்டாயிருக்கு. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவுக்கும் அதை தாண்டி வேலை கிடைக்கணும். நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கூடிய சீக்கிரம் வேலையில் பிஸ்னஸில் வந்து முன்னேற ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. நம்ம கௌதம் இலக்கியாவுடைய திறமையை பார்த்து அந்த இன்டர்வியூ எடுத்தவங்க ரெண்டு பேருமே எனக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து வேலை கொடுக்குறோம், உங்களை மாதிரி ஆளு தான் எங்களுக்கு வந்து கம்பெனிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சாருக்கும் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் வந்து சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் நேரம் பாருங்கள் எப்படி வந்திருக்கோம். நம்ம கௌதம் சாருக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. நம்ம இலக்கியா கூட இன்டர்வியூக்கு போனால் இன்னொரு ஒரு பொம்பளை பையனுக்கு நம்ம இலக்கியாவோட ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. ரொம்பவுமே பையனுக்கு வறுமையில் இந்த இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. இந்த வேலை கிடைச்சாதான் என் குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. அதை கேட்டு நம்ம இலக்கியாவுக்கு மனசு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம இலக்கியாவும் அந்த பொண்ணும் பையனுக்கு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் நல்லா இருந்துச்சு. நம்ம இலக்கியாவுக்கு தான் வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொன்னோடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது. அதே சமயத்தில் நம்ம இலக்கியாவை வந்து கேட்குறாங்க, இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து வேலை இல்லையா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எங்களுடைய கம்பெனியில் ஒரே வேகன்சி தான் இருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கிட்ட சொல்லும்போது நம்ம இலக்கியா அந்த வேலையை ஏற்றுக்கிறதா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம கௌதம் சாருடைய திறமையும் நம்ம கௌதம் சாருடைய ஃபைலெல்லாம் பார்த்துட்டு, என்ன சார் நீங்கள் இவ்வளோ பெரிய கம்பெனியை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்ககிட்ட போயிட்டு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம கௌதம் சார் தன்னுடைய சுச்சுவேஷனெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவருமே எனக்கு சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஓகே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம கௌதம் சார் வந்து வெளியே கிளம்பும்போது நம்ம கௌதம் சாரை கூப்பிட்டு, இப்படி தான் நீங்கள் வந்து பிஸ்னஸில் வந்து முன்னேறி நீங்கள் ஒரு வேளை போடுற பிளான் வந்து பிடிச்சிருந்தா, இன்ஜினியருக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வச்சு இது வேறு ஏதாச்சும் எங்களை கம்பெனியை விட்டுட்டு தனியாக ஏதாச்சும் வந்து ப்ராஃபிட் பார்க்க ஆசைப்படுவீங்களா, தனியாக ஏதாச்சும் லஞ்சம் மாதிரி ஏதாச்சும் வாங்குவீங்களான்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் பணத்துக்காக எதுவுமே வந்து பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரியல. நம்ம கௌதம் சார் அவர் எப்படியுமே வந்து பண்ண மாட்டார், நான் கம்பெனிக்காக நீங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு தான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக சொல்லி தன்னுடைய வேலையை வந்து தக்க வச்சுப்பார். ஆனால் நம்ம இலக்கியா தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம இலக்கியா கொஞ்சம் பதினாக்க அந்த பொண்ணை பற்றி நினைக்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை நினச்சி நம்ம இலக்கியா அந்த பொண்ணுக்கு வேலையை வந்து விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே பதினாக்க இருக்குது. எப்படியோ ஒன்று நம்ம கௌதம் சாருக்கு வேலை கிடைச்சா கூட சந்தோஷம் தான். அதுக்கப்புறமா நம்ம இலக்கியா பொறுமையாக வந்து வேலையை வந்து தேடிப்பாங்க. அப்படி ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம ரேவதி அம்மாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போன காரியம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆவலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவிக்கு வீட்டில் கொஞ்சம் கூட மரியாதையும் இல்லை, வீட்லேயும் மரியாதை இல்லை, கம்பெனிலையும் மரியாதை இல்லை. இவ்வளோலாம் ஒரு ஆளாகவே வந்து மதிக்காமல் இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் ரொம்ப கேவலமாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கார்த்திக்கு தெரிஞ்சுமே பாருங்க, இந்த கார்த்திக் உங்களால் அப்படி இந்த வீட்டில் இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லை அப்படின்னா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியை செருப்பால் அடிக்காத குறைய வந்து சொல்லிட்டாங்க. இந்த பைரவிக்கு இதெல்லாம் தேவைதான், இந்த அசிங்கம் இந்த கேவலம்லாம் தேவைதான். நம்ம இலக்கியா நம்ம கௌதமெல்லாம் இருந்தபோதே இந்த பைரவிக்கு வீட்டில் எவ்வளோ மரியாதை இருந்துச்சு, இந்த பைரவி எவ்வளோ கெத்தாக இருந்தாங்க. ஆனால் இந்த அஞ்சலியோடைய ராஜ்யம் வந்ததும் இந்த பைரவி ஒரு ஆழமே இல்லாமல் போயிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோடில் என்னவெல்லாம் நடக்குதுன்னு.